என் பிள்ளையே, சில வேலைகளை நீ முடித்தாக வேண்டிய சூழ்நிலை. வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உனக்கு நிறைய சக்தி தேவைப்படும். அந்த சக்தியை நான் தருகிறேன். என் நாமங்களை மனதில் அவ்வப்போது ஜெபித்து கொண்டு இருக்கும்போது உனக்கு தேவையான சக்தியை நான் தருவேன். அதன் பிறகு உன்னால் வேலைகளை புத்துணர்ச்சியோடு பார்க்க முடியும். எந்த சூழலிலும் திருச்செந்தூர் முருகா என்று என்னை நினைத்து கொண்டாலே உற்சாகம் உனக்கு வந்துவிடும். ஒன்றில் கவனமாக இரு. சிலரிடம் அளவாக பேசு. தேவையற்ற நீண்ட விளக்கங்களால் அவர்கள் எதையும் புரிந்து கொள்ளப் போவதில்லை. அந்த நேரத்தை குறைத்து என்னை தியானி. நான் உனக்குள் இருந்து உன்னை வழிநடத்துவேன். எதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை முன்பே கூறியுள்ளேன். கவனமாக கடந்து போ. கவலையோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ என் பாதுகாப்பு வளையத்தில் உள்ளாய். உன்னை நான் பாதுகாத்து வருகிறேன். நல்லதே நடக்கும்.